காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி நேயர்களுடைய ஜோதிட குரலோடு இந்த விகாரி வருடத்தினுடைய பலனை நாம் ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். புதுமை விளைவான் போரென அஞ்சுவான், புதுமை விளைவான் போரென அஞ்சுவான், மிதுனத்தின் தன்மையாம் பார். மிதுனத்தின் தன்மையாம் பார். இது ஜோதிட குரல் மிதுன ராசிக்கு உண்டானது. சொல்லுங்கய்யா, எப்படி அவங்களுக்கு விளைவான் போரென அஞ்சுவான்?
புதுமை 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 விளைவான் போரான அஞ்சுவான் அப்படின்னு அந்த குரலுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுமை அப்படின்னா நவீனமானது, மாடர்ன் டெக்னாலஜி, புதுமையான படிப்பு.
ம் ம்
நீ படிப்பு பார்த்தீங்கன்னா அதிக காலத்தில் ஒவ்வொரு படிப்பாக வந்து இன்னைக்கு modern technology, electrical, electronic communication, software engineering, modern technology, எவ்வளவோ புதுசாக படிப்பு வருது இல்லையா? இப்போ மருத்துவம் எல்லா துறையிலுமே புதுமையான ஒரு கல்வி அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ம் கண்டிப்பா. ம்
அந்த புதுமையான கல்வியெல்லாம் இன்னைக்கு படிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆர்வமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான்.
அந்த ஆராய்ச்சியில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான்.
கண்டிப்பா அவங்க எத்தனை வயசானாலும் அந்த மிதுன ராசிக்காரங்க புதுசு புதுசா படிச்சுட்டே இருப்பாங்க.
ம்
அவனுக்கு வந்து புஸ்தகமும் லேப்டாப்பும் எல்லாம் கையில இருந்துகிட்டே இருக்கும் மிதுன ராசி.
ம்
அப்பேற்பட்ட மிதுன ராசிக்கு படிப்புல ஆர்வம், கலை புளிம்பாங்க.
கண்டிப்பா. ம்
ஆனால் அவங்க போறேன்னா அஞ்சுவான்னு அப்படின்னா தேவையில்லாத சண்டைக்கு போக மாட்டாங்க.
ம்
அவங்க உண்டு, அவன் வேலை உண்டு. ஒரு மாதிரி அவங்க இந்த கணத்துல அடிச்சா இந்த கணத்துல அடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அடிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி போகக்கூடிய ராசி மிதுன ராசி.
அந்த போறேன்னா அஞ்சுவான், பயப்படுவாங்க என்ன?
ஆமா, பயப்படுறது இல்லை, விட்டு கொடுத்தல்.
ம் விட்டு கொடுத்தலாம் அப்படி. ம் ம் விட்டு கொடுத்தல்.
அஞ்சுவான் என்பது விட்டு கொடுத்தல்.
ம்
மிதுன ராசிக்காரங்க பொதுவாக வந்து ரெண்டு டிகிரி மாஸ்டர் டிகிரி இருக்கும்.
ம்
புதனுடைய ராசி அம்சம் இல்லையா, புதன் தான் வித்தை கல்விக்கு அதிபதி.
ஆமாம்,
அந்த புதனுடைய ராசிக்கு அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த வருடத்தினுடைய பலன், விகாரி வருடத்தினுடைய பலன் எப்படி கேட்டால், அவங்களுடைய ஜென்ம ராசியில ராகு, முக்கியமான கிரகத்தை மட்டும் தான் சொல்றேன்.
போகிறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ன ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, ராசிக்கு ஏழுல குரு, ராசிக்கு ஏழுல கேது, முக்கியமான கிரகங்கள் இருக்கு. அப்போ இதுல ஜென்ம ராகு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இட மாற்றத்தை உண்டப்படும். தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தோல் சம்பந்தமான நோய்கள் மற்றும் தலை சார்ந்த நோய்கள் வந்து விலகும். குடும்ப பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து விலகும். குழந்தைகளால் சந்தோஷம். கணவன் மனைவி இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குழந்தைகள் தங்களை சமாதானப்படுத்தும் சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளின் முகம் கண்டு தங்களுக்கு சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் ஏற்படும். நண்பர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் மற்றும் பிரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கூட்டு தொழில் தவிர்க்கவும், வம்பு வழக்குகள் தவிர்க்கவும். தகப்பனார் வழி சொத்துக்கள் மற்றும் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். தொழில் பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படும்.
தெய்வீக சம்பந்தமான காரியங்கள், தெய்வீக சம்பந்தமான ஈடுபாடுகள் அதிகரிக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பல வருடங்களாக எதிர்பார்த்த சொத்து சம்பந்தமான பொருள் சேர்க்கை தங்களுக்கு ஏற்படும். பொன் பொருள் சங் தங்கம் சேரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு வீடு மனை வாகனம் யோகம் ஏற்படும். குறிப்பாக விகாரி வருடம் மிதுன ராசிக்கு நல்ல யோகமான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ரொம்ப அற்புதமான ஒரு பலன். இருந்தாலும் குழந்தைகள் மிதுன ராசி தாய் தகப்பனை சமாதானப்படுத்த சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுல ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் நீங்க சொல்லியிருக்கீங்க.
சந்தோஷம் கண்டிப்பா.
அவங்க வழி ஏழுல வந்து சனி கேது மற்றும் குருவனுடைய பாகம் முற்பகுதி பிற்பகுதியில கொஞ்சம் மாறுறதுனால அதிசார வக்ரம் முடிஞ்சு வக்ரம் மாறுறதுனால அவங்க எந்த மாதிரி ஆலயத்துல மிதுன ராசி நேயர்கள் எந்த பரிகாரம் பண்ணிக்கணும்?
ஆமா, கண்டிப்பா. ஆமா, அவங்க திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, இல்லை ஆலங்குடி குருஸ்தல வழிபாடு, சக்கரத்தாழ்வார், கஜேந்திர, திருநெல்வேலி மாவட்டத்தில் கஜேந்திர மோ மோட்சஸ்தலம் ஊர் இருக்கு இல்லையா?
ம் குருஸ்தல வழிபாடு, சக்கரத்தாழ்வார் ஊர் இருக்கு. ம் ஆமா, அதுல வந்து வழிபாடு செய்ய என்ன கிழமை செய்ய வேண்டும்?
அங்க காரியம்
குரு வழிபாடு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு என்ன கிழமை செய்தால் அவங்களுக்கு பொருத்தமானது?
வியாழன் விசேஷம் முடியாத பட்சத்து ஞாயிற்றுக்கிழமை எல்லா காரியங்களும் எல்லா காரியங்களுக்கும் உகந்தது. ஏன்னா சூரியன் தான் பிரதானம்.
கண்டிப்பா. ம்
நவ கிரகங்களே பார்த்தீங்கன்னா சூரியன் தான் மையம். சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களும் சுத்தும்.
அதனால ஞாயிற்றுக்கிழமை அதை செய்ய சொல்றாங்க.
ஞாயிற்றுக்கிழமை எல்லா இதுக்கும் விசேஷம் தான்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு, குரு வழிபாடு செய்தல் உத்தமம்னு சொல்லியிருக்காங்க மிதுன ராசிகளுக்கு. மிக்க நன்றி.